என்னம்மா?
என் காலேஜ்லேருந்து எல்லாரையும் டூர் கூப்பிட்டு போகிறாங்களாம்ப்பா, நானும் போயிட்டு வரட்டா?
என்ன டூரு?
கொச்சின் போகலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு 20,000 பே பண்ண சொன்னாங்க. இந்த ஒரு வாட்டி தானே, போயிட்டு வரட்டா?
என்னது 20,000?
பா, நான் சின்ன வயசுலேருந்து இது வரைக்கும் எங்கேயுமே வெளியே போனதில்லைப்பா. நீயும் என்னை எங்கேயும் வெளியே கூப்பிட்டு போனது கிடையாது. அப்புறம் நான் லைஃப்பில் எப்போ தான்ப்பா என்ஜாய் பண்ணுறது? இந்த ஒரு வாட்டி விட்டால் அதுக்கப்புறம் திருப்பி என்னால் எப்போ டூர் போக முடியும்? காலேஜ் முடிக்கணும், காலேஜ் முடிச்சதும் வேலைக்கு போகணும், வேலைக்கு போனதும் நீ கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்க, அதுக்கப்புறம் நான் அங்கே தான் இருக்கணும். அப்போ நான் எப்போ தான் எனக்குன்னு தனியாக என்ஜாய் பண்ணுறது? இந்த ஒரு வாட்டி மட்டும் என்னை போக விடுப்பா, ப்ளீஸ்ப்பா.
என்னம்மா இப்படி புரியாமல் பேசுகிற? உன்னை சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு வளர்த்து நான் சம்பாதிக்கிறது எல்லாமே உனக்கு ஃபீஸாக கட்டி இன்றைக்கி காலேஜ் வரைக்கும் படிக்க வச்சுருக்கேன். இன்றைக்கி ஏதோ டூருக்கு போனோம், 20,000 வேணும்னு சொல்கிற. என்னோட ஒரு மாத சம்பளம். அங்கே போனால் உனக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோன்ற பயத்திலே நான் இங்கே இருப்பேன். என்னடா அப்பாவை தனியாக விட்டு போகிறோமோன்ற ஒரு ஃபீலும் இல்லாமல் இருக்க. இதெல்லாம் கேட்கும்போது தூக்கிலே தொங்கிடலாமான்னு இருக்கு.
நான் டூரே போகலப்பா. ம்,
அதான் நல்லதுமா.
கொய்யால. ஹலோ, ஆ நான் வந்துட்டேன். இல்லை, சேஃபாக பின் கதவை திறந்து வச்சுட்டு தான் வந்தேன், நான் பார்த்துக்கிறேன். ம், யாரும் இல்லை. ம், ஓடி போயிடு. சோபா. ம், பா, நீயா?
ம்.
இன்னும் எவ்வளோ நாள் தான் இப்படியே இருக்கிறது? நம்ம என்ன ஃபீல் பண்ணுறோன்னு அப்பா கிட்ட சொன்னாதான் அவருக்கும் புரியும். இன்னைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அப்பா கிட்ட போய் கான்ஃபிடென்ட்டாக பேசணும். Confidence, confidence, confidence. அப்பா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுமா.
எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கிறது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நீங்கள் இன்னும் அந்த காலத்து ஆளாவே இருக்கீங்கப்பா. 6 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடணும், வெளியே போகக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது. என்னால் முடியலப்பா. எவ்வளோ நாள் தான் நானும் இப்படியே இருக்கிறது? என் இஷ்டத்துக்கு இருந்தால் தான் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியும். நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தால் நான் எப்போ தான் ஹாப்பியாக இருக்கிறது? இனிமேல் நான் உங்கள் பேச்சு கேட்க போகிறதில்ல. எனக்கு எப்படி இருக்கணும்னு தோணுதோ நான் அப்படி தான் இருக்க போகிறேன். தயவு செஞ்சு என்னை என் போக்கில் விடுங்க. என்னை இப்படி ஏற்றுக்கிறதுன்னு ஏற்றுக்கோங்க, இல்லைன்னா அது உங்கள் பாடு.
சரிம்மா.